அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக அரசு ரேஷன் கடைகளில் இலவச அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சீனி, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு நிதி உதவிகளும் இதன் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். அதாவது ஏழை எளிய மக்களானது ரேஷன் கடை இலவச பொருட்களை வாங்கி நல்லபடியாக எடுத்து வரும் நிலையில் ரேஷன் அரிசியில் பருப்பு, சீனி, கோதுமை உள்பட்ட மளிகை பொருட்களை வழங்கப்பட வேண்டும் என்றும் மக்கள் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு ஜூன் மாதத்திலும் பெற்றுக்கொள்ளலாம் என உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அதிகரித்துள்ளது. மே மாதத்தில் பாமாயில் மற்றும் துவரம் பருப்புக்கு ரேஷன் கடைகளில் தட்டுப்பாடு ஏற்பட்டது.
பண்ணலாம்டா. தூண்டா உன் பெட்டியில இருக்கா பாரு.
இது குறித்து விளக்கம் அளித்துள்ள உணவுப் பொருள் வழங்கல் துறை, தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக பொருட்களை கொண்டு செல்வதில் தாமதம் ஏற்பட்டதால் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு ஜூன் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மே மாதத்தில் கொடுக்கக்கூடிய பாமாயில், அரிசி, சீனி, பருப்பு ஆகியவை ஜூன் மாதத்தில் பெற்றுக்கொள்ளலாம்.
மூணு எஸ்பி போதுமா?
அதாவது எலெக்ஷன் காரணத்தினால் தட்டுப்பாடு ஏற்பட்ட ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய மலிவு பொருட்களில் இது மாதிரியான தடைகள் உள்ளதனால்.